காத்தால டிஃபனை நம்ம ரெடி பண்ணிட்டோம். எல்லா வேலையும் இந்த வயசான காலத்தில் நானே செய்ய வேண்டியதாக இருக்குது. வீட்டுக்கு வந்து மூணு மாதம் ஆச்சு. ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய தெரியல இவளுக்கு. என்னத்தி தான் இவ கூட காலத்தை கொட்ட. என் பையனுக்கு பாடு ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்கு. ஒரு கறி குழம்பு வைக்க தெரியல, ஒரு சுவாறு பொங்க தெரியல, ஒழுங்காக ஒரு வேலையும் செய்ய தெரியல. மாமி, காலையில் எனக்கு ஆன்லைன் கிளாஸ் கொஞ்சம் இருக்கு பார்த்துக்கோங்க. காத்தால டிஃபன் ரெடி பண்ணிட்டீங்களா மாமி? ஆமாம்மா ஆமாம், காலையில் டிஃபன் ரெடி பண்ணிட்டேம்மா. வந்து மூணு மாதம் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் சமையல் வேணா கற்றுக்கோமா. எல்லா வேலையும் என்னால் இழுத்து போட்டு இந்த வயசான காலத்தில் செய்ய முடியல. உன் புருஷனுக்கு நீயே பண்ணி கொடு. என்ன மாமி சொல்கிறீங்க? நான் வீட்டில் சும்மா இல்லைல்ல, நானும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னால் இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. வேணா வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். உங்ககிட்ட ஒன்றும் சொல்ல முடியலம்மா. என்ன சொன்னாலும் உடனே சண்டைக்கு வந்துடுவா. உங்களால் ஒன்றும் முடியலன்னா சொல்லுங்க மாமி, நான் வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றேன். நானும் வேலை தான் செய்கிறேன். வீட்டில் இருந்துட்டு ஆன்லைன் ஒர்க் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். வெளியில் வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு என் பையனுக்கு பைசா எல்லாம் கரைச்சிருவாம்மா நீ. என்ன மாமி சொல்கிறீங்க? நான் ஒன்றும் உங்கள் பையனுக்கு பைசாவை கரைக்கலை. நானும் வேலை செய்ய, எனக்கும் சம்பளம் வருது, அதில் நான் வெளியில் வாங்கி சாப்பிட்டுப்பேன். உன்கிட்ட ஒன்றும் சொல்லலம்மா. நீ உனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்கிறா, போய் பாரும்மா. காலையிலே ச்சே ஒரே டென்ஷனாக இருக்குது. யாருக்கிட்ட என்னத்தை சொல்ல? நான் பெத்தது சரி இருந்தால் வந்திருக்கதும் சரியாக இருக்கும். ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறாளா, என்னத்தை ஒர்க் பண்ணுறாளோ, ஒரு வேலையும் செய்ய தெரியாது. என்னத்தை வேலை பார்க்காளோ தெரியலம்மா. நம்ம நேரம் நம்மளே சமைச்சு சமைச்சு எல்லாருக்கும் கொட்ட வேண்டியதாக இருக்குது. அன்னக்கிளியக்கா, அன்னக்கிளியக்கா. ஐயோ, இந்த சரோஜாவா இது? இந்த சரோஜா இங்கே எதுக்கு வந்தா? இவ வீட்டுக்கு வந்தாலே விளங்காத. யார் கூடிய கெடுக்கன்னு தான் வருவா. இல்லாதையும் பொல்லாதையும் ஏதாவது வாயை திறந்து என்னத்தையாவது கிண்டி கிண்டி கேப்பாளே. ஏற்கனவே மருமவோட்ட இப்பதான் ஒரு மூச்சு சண்டை போட்டிருக்கோம். திருப்பி இவளால ஏதாவது பிரச்சனை வரையுமே. என்னன்னு கேட்போம். கேட்டுட்டு இவளை வீட்டை விட்டு உடனே அனுப்பணும். வாமா சரோஜா, என்னம்மா வீட்டு பக்கம் வந்திருக்க? ஏதாவது முக்கியமான காரியமா சொல்லுமா. அக்கா, வீட்டில் குழம்பு வைக்க கொஞ்சம் வத்தல் பொடி இல்லை பார்த்துக்கோங்க, தீந்து போச்சு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஊரடங்கு வேறையா, கடையும் இல்லை. எனக்கு கொஞ்சம் வத்தல் பொடி இருந்ததுன்னா கொடுங்கக்கா. சரோஜா, என்னம்மா வத்தல் பொடி? வேற என்னம்மா சொல்லு. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காவ? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. ஆமாம், நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சேன்க்கா. உங்கள் மருமவை எப்படிக்கா கொள்ளாமாக்கா? வீட்டில் வேலையெல்லாம் செய்து தராங்களா? வீட்டில் சமைக்கிறாங்களா? எப்படிக்கா கொள்ளாமாக்கா? ஐயோ, இந்த சரோஜா ஆரம்பிச்சிட்டாளே. அவ வேற உள்ளே இருக்காளே, காதை வெளியே வச்சு கேட்டுக்கிட்டே இருப்பா என்ன பேசுறேன்னு.
என்னத்தை சொல்லாமல் வந்து மூணு மாதம் ஆகுது, ஒன்றும் செய்ய தெரியல. ஆன்லைன் வேலை வேலைன்னு சொல்லிட்டு வீட்டில் சமைக்கவும் மாட்டாங்க. எல்லாம் நானே இழுத்து போட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. செய்தா ஒரு உப்பு இல்லை, ஒன்றுமே ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அழகு மட்டும்தான் ஒன்று இருக்குது. என்னத்தை செய்ய? எங்கள் அண்ணன் அன்னைக்கே இந்த பொண்ணு வேண்டாம் வேண்டான்னா நான் தெரியாமல் அழகாக இருக்குன்னு பிடிச்சி கட்டி வச்சு விட்டேன். என்னத்தை செய்யன்னு தெரியல, ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அப்படியாக்கா, உங்கள் மருமகளுக்கு அப்போ நீங்கள் தான் சமைச்சு கொடுக்குறீங்களோ? ஐயோ இப்படி இருக்கே இந்த பிள்ளை. சே, பார்த்து கட்டி வைக்கப்படாதாக்கா. இப்போ இப்போ காலத்து உள்ள பிள்ளைலாம் அப்படிதான்க்கா, ஒன்றும் சமைக்க இல்லக்கா. சும்மா ஒரு மொபைலை எடுத்து வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப்பையும் அதே இதையும் நோண்டி நோண்டி இருக்கு, ஒன்றும் சமைக்கவே தெரியவில்லக்கா. ஐயையோ. சரிம்மா சரோஜா, நீ போயிட்டு வாம்மா, மருமக வர உள்ளதான் இருக்கா, அவ கேட்டுக்கிட்டு இருப்பாம்மா, நீ போம்மா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. மாமி மாமி, அந்த பக்கத்து வீட்டு சரோஜாவிட்ட என்னத்தை இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி கொடுத்து என்னை பற்றி என்னத்தை பேசிக்கிட்டு இருந்தீங்க? நான் ஒன்றும் சொல்லலையம்மா, அவ கேட்டதுக்கு தாம்மா பதில சொன்னேன். வத்தல் இல்லைன்னு வந்தாம்மா, அதான் வத்தலை கொடுத்து விட்டேம்மா. பொய் சொல்லாதுங்க மாமி, நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் எனக்கு ஒன்றும் பண்ண தெரியாது, ஆன்லைன் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸும் போய் சொல்லிட்டு வேலையே செய்யாமல் உட்காந்துருக்கேன், அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன் மாமி, நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதுங்க, உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நான் பைசா கொடுத்து வெளியில் வாங்கி வாங்கி சாப்பிட்றேன்னு. நீங்கள் தான் இந்த மாதிரி பிரச்சனையை உண்டாக்கிட்டே இருக்கீங்க, டெய்லி ஒவ்வொரு பிரச்சனையாக நீங்கள் உண்டாக்கிட்டே இருக்கீங்க மாமி. அந்த மனுஷங்கிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன் தனி கொடுத்தன போவேன்னு. மனுஷன் கேட்டாரா? இன்னைக்கு வரட்டும், வேலைக்கு போயிட்டு வரட்டும், ஒன்றில் ஒன்று கேட்காம விடக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையாக டெய்லி வருது, உங்கள் கூட என்னால் இருக்கவே முடியாது போல இருக்கு மாமி. ஆமாம்மா, சொல்ல தான் செய்வேன். எனக்குன்னு ஒரு கஷ்டம் இருக்குல்ல, அதை நான் சொல்ல தான் செய்வேன். பின்ன நீ காலையிலே எழும்பி விடிய காலை எழும்பி சமைச்சு செய், எல்லாத்தையும் நானே இருந்து செய்ய முடியுமா? காலையில எழும்பி புருஷனுக்கு சமைச்சு கொடு. எல்லாம் வந்து மூணு மாதம் ஆச்சு, நீ என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்க? விடிய காலமே எழுந்து சமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உனக்கு வேலையை செய். இனி உங்ககிட்ட பேசி ஒரு காரியமும் ஆகாது. எல்லாம் இந்த மனசு வேலைக்கு போயிட்டு வரட்டு, ஏதாவது ஒன்று பேசி முடிவு எடுக்கணும், இது சரியாகாது. எம்மா, அந்த சரோஜாவால் ஏற்கனவே இருந்த பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை வந்துடும் போல இருக்கம்மா. இவ எதுக்கு இங்கே வந்தா? வத்தலை வாங்க வந்துக்கிட்டு என்னத்தையும் பேசி நம்ம வாயை கிளறி திருப்பியும் ஒரு சண்டை வரப்போகுதம்மா அந்த சரோஜாவால். ஷே. என்ன மக்களே, எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக நான் அந்த வீடியோ போடல, ஜஸ்ட் ஒரு காமெடிக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங், பாய்.